பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கோஸ்வாமி ஸ்ரீ துளசிதாசர் அருளிய ஸ்ரீ ஹனுமன் சாலிசாவின் தமிழ் வடிவம் விளக்க உரையுடன் பகுதி ஒன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers, devotional viewers of YouTube channel muruganadiargal. Now I am going to present Goswami Sri Tulsidasar presented Sri Hanuman Chalisa in Tamil lyrics with meaning. Thank you very much for supporting me on this and encouraging me for this channel developing. Vetrivel Murugan Karohara, Vallimanar Karohara, Kachiyambal Sharma Karohara.
Shri Guru Charan Saroj Raj, Nij Man Mukur Sudhar, Bharanu Raghubar Vimal Yash, Jodayak Phalchar. Buddhiheen Tanu Janike, Sumirau Pavan Kumar. Bal Buddhi Vidya Dehu Mohi, Harahu Kalesh Vikar. Jai Hanuman Jnana Gun Sagar, Jai Kapi Sati Ho Lok Ujagar.
முதல் செய்யுளின் விளக்க உரை. ஸ்ரீ குருதேவர்கள் திருவடியால் சிறியேன் மனக்கண்ணாடியில் சேரும் மாசிகளை களைந்து நிதம் ஸ்ரீ ராமன் புகழ் தேடுகிறேன் என்ற விளக்கத்தை இந்த செய்யுள் கொடுக்கிறது.
Ramaduta Tulita Baladama, Anjani Putra Pavana Sutanama.
விளக்க உரையில் அறிவில் சிறியேன் அடியேனை ஆற்றல் அளித்து காத்திடுவாய், அணுகும் துன்பம் போக்கிடுவாய், அனுமனை உந்தன் தாள் பணிந்தேன் என்ற அழகிய விளக்கம் உள்ளது.
Mahavir Vikrama Bajrangi, Kumati Nivar Sumati Ke Sangi.
விளக்க உரை. ஞானக்கடலே குணக்குன்றே ஞானங்கள் விழிப்புற செய்பவனே, வானவர் தலைவா வலியவனை வாழ்க வாழ்க என்று பாடி வந்தேன்.
Kanchana Bharana Viraj Suvesha, Kanana Kundala Kunchita Kesha.
விளக்க உரை. அஞ்சன மாதா புத்திரரே, ஆற்றலின் இருப்பிடம் நீ என்றோ, விஞ்சிடும் காற்றின் மைந்தன் நீ, வேந்தன் ராமனின் தொண்டனன்றோ என்ற அழகிய விளக்க உரை.
हाथ वज्र औ ध्वजा बिराजे, कांधे मूंज जनेऊ साज।
விளக்க உரையாக, கட்டுடல் வலிமை கொண்டவன் நீ, கருத்தரை கவர்ந்த வீரன் நீ, விட்டாய் தீயவை நல்லறங்கள் விரும்பிய சிந்தனையாளன் நீ என்று பொருள் உள்ளது.
शंकर सुवन केसरी नंदन, तेज प्रताप महाजगवंदन।
அலை அலையான முடி அழகும் அதற்கு இணையான குண்டலமும் சிலை போல பொன்னிற உடல் அழகும் சிந்தை கொள்ளை கொண்டதுவே என்ற விளக்க உரை.
विद्यावान गुणी अति चातुर, राम काज करिबे को आतुर।
தோளில் பூணல் துவண்டிருக்கும் தூய்மையின் சின்னம் ஆவரென்றால் வாள் நிகர் கைகள் கதையாகும், வலிமிகு திருவுடல் கொடியாமே என்ற விளக்க உரை.
प्रभु चरित्र सुनिबे को रसिया, राम लखन सीता मन बसिया।
சங்கரனார் தம் திருவருவாய் சங்கம் புகழ் வாயு புத்திரனாய் மங்களமாக நீ பிறந்தாய், மக்கள் யாவரும் வணங்குகிறோம் உன்னை.
राम लक्ष्मण जानकी, जय बोलो हनुमान की। सूक्ष्म रूप धरि सियहि दिखावा, विकट रूप धरि लंक जरावा।
கல்வியிலே கரை கண்டாலும் கற்றபின் நிற்கும் குணம் கொண்டாய். வள்ளல் ராமனின் திருப்பணிகள் வளம் பெறச் செய்யும் மனம் கொண்டாய் என்ற அழகிய கருத்துக்கள்.
भीम रूप धरि असुर संहारे, रामचंद्र के काज सवारे।
காதலால் ராமர் புகழ் என்றும் களிப்புடன் கேட்பவன் என்பதால் சீதாராமர் இலக்கு வரும் உன் சிந்தனையில் வந்து அமர்ந்தனரோ என்ற அழகிய கருத்துக்கள்.
लाय संजीवन लखन जियाए, श्री रघुबीर हरषि उर लाए।
அன்னையை காண தன் உருவை அணுவாய் சுருக்கி அமர்ந்தவனும் பின்னர் இலங்கையை கொளுத்திட்டவோ பெருங்கொண்டதும் விந்தையன்றோ.
रघुपति की ही बहुत बड़ाई, तुम मम प्रिय भरत समबाई।
மாய்ந்தன அரக்கர்கள் கொடியோர்கள் சாய்ந்தன சடுதி உன்னெதிரே. வாண்மையை உணர்த்தும் பணி முடித்து வந்து உந்தன் வெற்றி என்றோ.
सहस वदन तुमरो यश गावै, अस कहि श्रीपति कंठ लगावै।
இளவல் உயிரை காக்க வேண்டி எடுத்தாய் கையில் சஞ்சீவி. இளநங்கையோடு ராமபிரான் இறுகத் தழுவிய துணையன்றோ.
सनकादिक ब्रह्मादि मुनीश, नारद शारद सहित अहीशा।
ஆரத் தழுவிய ராமபிரான் அன்புடனே உன் கரம் பற்றி பார்புகழ் பரதனைப் போல் உன்மேல் பாசத்தை வைத்தது உண்மை அன்றோ.
यम कुबेर दिक्पाल जहान्ते, कवि कोविद कहि सकै कहान्ते।
ஆயிரம் நாவுகள் கொண்டவராம் அரு உருவத்தில் குடையாகவும் ஆதிசேஷன் அன்றோ உன் பெருமை அனைத்து உலகத்துக்கும் அறிவித்தவர்.
तुम उपकार सुग्रीवहि कीन्हा, राम मिलाय राजपद दीन्हा।
தேவர் முனிவர் திக்பாலர் தெய்வ கவிஞர் பாவனர் யாவர் முன்னின்று நின் பெருமை யாப்பெனில் வடிக்கும் வழியாரார்.
राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। तुमरो मंत्र विभीषण माना, लंकेश्वर भय सब जग जाना।
உன்னால் பெற்றான் சுக்ரீவன் உரிய ராஜ்யம் ராமனிடம். நின் சொல் ஏற்று விபீடனுக்கு நிலமதில் பெற்றான் நன்மகுடம்.
युग सहस्र योजन पर भानु, लील्यो ताहि मधुर फल जानु।
கண்டாய் வானில் கதிரோனை கனிந்த பழமோ என்றெண்ணி கணத்தில் சென்றே ஒரு நொடியில் அதை கடித்து விழுங்கியதும் ஓர் லீலை அன்றோ.
प्रभु मुद्रिका मेलि मुख माहि, जलधि लांघि गए अचरज नाही।
கனை ஆழியை கரமேந்தி கடலை கடந்து இலங்கையிலே கணத்தில் குதித்தாய். உன் ஆற்றல் கண்டவர்க்கெதுவும் வியப்பில்லையே.
दुर्गम काज जगत के जेते, सुगम अनुग्रह तुम्हारे तेते।
எட்டாதெனினும் எச்செயலும் எளிதாய் உடனே நிறைவேற்றும் பட்டால் உந்தன் பார்வை என் மேல் எங்கள் பாவச்சுமை நீக்கிவிடும் என்ற அழகிய கருத்துக்களுடன் பகுதி ஒன்றை நிறைவு பெற்று மீண்டும் இதே பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.